அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். இந்த மாதிரி தொழுதவுடன் உடனே எழுந்து போறவங்களா நீங்கள்? இந்த ஹதீஸை கேட்டதற்கு பிறகு நமக்கு எவ்வளவு முக்கியமான வேலையாக இருந்தாலும் இன்ஷா அல்லாஹ் நாம் போக மாட்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆண்களும் பெண்களும் தொழுது முடித்து சலாம் கொடுத்ததற்கு பிறகு, அது பள்ளியிலோ வீட்டிலோ கடையிலோ நாம் எங்கு தொழுதாலும் நாம் தொழுததற்கு பிறகு அந்த இடத்திலேயே நாம் அமர்ந்திருந்தால், நாம் எதையும் மோதாமல் சும்மா அந்த இடத்தில் நாம் உட்கார்ந்திருந்தாலே அந்த நேரத்தில் மலக்குமார்கள் அல்லாஹ்விடத்தில் அல்லாஹும்ம அக்ஃபிர் லஹு அல்லாஹும்ம அர்ஹமஹு, யா அல்லாஹ் இவரை நீ மன்னித்து இவருக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக என்று நாம் எவ்வளவு நேரம் அந்த இடத்தில் நாம் உட்கார்ந்திருக்கிறோமோ அவ்வளவு நேரமும் மலக்குமார்கள் நமக்காக துஆ செய்கிறார்கள். அல்லாஹு அக்பர். நாம் எதையும் மோதாமல் சும்மா உட்கார்ந்திருந்தாலே அல்லாஹ் நமக்கு இந்த நன்மை தருகின்றான். நாம் அமர்ந்திருக்கும் போது நமக்கு ஒழு முறியும் வரை அல்லது தேவையில்லாத செயல்களை நாம் செய்யும் வரைக்கும் இந்த நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கின்றது.